வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. மாதிரி வினா விடைகள். புலத்துறை முற்றிய கூடலூர் கிழாரால் தொகுக்கப்பட்ட நூல் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூற்றில் நெய்தல் திணை பாடியவர் அம்மூவனார். எட்டு தொகையில் சேரர்களை பாடும் நூல் பதிற்று பத்து. பதிற்று பத்தின் திணை பாடான் திணை. பதிற்று பத்தில் எட்டாம் பத்து பாடியவர் அரிசில் கிழார். பாடலால் பெயர் பெற்ற இலக்கியம் பரிபாடல். கலித்தொகை மருதத்திணையில் இடம்பெறும் பாடல்கள் முப்பத்து ஐந்து. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். ஏறு தழுவுதலை சிறப்பிக்கும் களி முல்லைக்களி. போற்றாரை பொறுத்தல் பொறை. களிற்று யானை நிரையில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் நூற்று இருபது. வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.